வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஏழு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா கரையோரத்தில் வளிமண்டலத்தில் உயரழுத்தம். மேற்கத்திய இடையூறு இமயமலை பகுதியை நோக்கி ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் மேற்கத்திய இடையூறு வடக்கு பாகிஸ்தான், வடக்கு ஆப்கானிஸ்தான், வடக்கு ஈரான், ஈராக் வழியாக வந்தது. இனிமேல் வரக்கூடிய மேற்கத்திய இடையூறுகள் சவுதி அரேபியா மற்றும் குவைத் சிட்டி, தெற்கு ஈரான், தெற்கு ஈராக் வழியாக ஓமன் வளைகுடாவை ஒட்டி ஓ ஈரான் மற்றும் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தானின் தெற்கு பகுதி வழியாக இந்தியாவோட வடமேற்கு மாநிலங்கள் வழியாக பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, தென்னரை கோளத்திலே நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இரண்டு வேறு புயல்கள், வலுவான புயல்கள், சாதாரண புயல் இல்ல. புவி வெப்பம் புவி வெப்பமயமா வெப்பமானதற்கு இது ஒரு உதாரணமாக, ஒரு புரிதலுக்காக வின்சி, அதாவது உங்களுக்கெல்லாம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்பதற்காக, சுட்டி காட்டுவதற்காக வின்சி என்கின்ற ஒரு புயல் எந்த நாட்டையும் தாக்காமல், ஆனால் சிறு சிறு தீவுகளை, மக்கள் வாழக்கூடிய தீவுகளை, அதாவது பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய தீவுகளை தாக்கி கொண்டு செல்கிறது சிலவற்றை. இதுல பார்த்தீங்கன்னா மேற்கு தீவு கடுமையான பாதித்தடைந்திருக்கும். அதாவது சுமத்ரா மற்றும் ஆஸ்திரேலியா, அதே போல நிலநடுக்கோட்டுக்கு ஒட்டி, அதாவது இலங்கைக்கு தெற்கே, இலங்கைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மேற்கு தீவு அதை தாக்கிவிட்டது. மேலும் பல தீவுகளை தாக்குகிறது. வாய் பேச தன் கஷ்டத்தை வெளியிலே சொல்ல முடியாத அளவிற்கு அங்கே பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டு சென்றாலும் பெரிய அளவிலே பெரிய நாடுகளை எதையும் தாக்கவில்லை. அந்த புயலோட வேகம் பார்த்தீங்கன்னா மணிக்கு இருநூத்தி எண்பத்தி ஒரு கிலோமீட்டர் வேகம் எடுத்திருக்கிறது. இன்னும் இரண்டு நாட்களுக்கு இது இருநூத்தி ஐம்பதுக்கு குறையாத வேகத்தோட இது பயணிக்கும் இந்திய பெருங்கடல்ல தெற்கு பகுதியில். அந்த புயல் மட்டும் இல்ல, தலியா என்ற ஒரு புயலும் பின்னாடியே வருது. ரெண்டு புயலும் ஒன்றன் பின் ஒன்றாக நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே பயணிக்கும். இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த புயல் தான் காற்று சுழற்சியை இலங்கைக்கு நெருங்க விடாமல் தெற்கு நோக்கி ஈர்க்கிறது. கட்டுப்பாட்டு அமைப்பாக காற்று சுழற்சி இருந்து கொண்டு சுமத்ரா தீவருகே இருந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது சற்று முன்னேறி வந்து மேகமூட்டத்தை மட்டும் கொடுக்கும் வானிலையை பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தேதிகளிலே ஏற்படுத்தும்.
ஆக இன்றைக்கு கூட மேகமூட்டம் ஏற்படும், ஆனால் அதனால மழை இருக்காது. ஆனால் பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தேதிகளிலே கூடுதல் மேகமூட்டம் இருக்கும், மிரட்டு வானிலை இருக்கும், மழை இருக்காது. அதற்கு அடுத்த மேகமூட்ட மிரட்டு வானிலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதி, நல்லா ரெண்டு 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 வரக்கூடிய நாட்கள். பனிரெண்டு, இருபத்தி ரெண்டு, மார்ச் ரெண்டு. அடுத்தது மார்ச் ரெண்டு, மூன்று, நான்கு தேதிகளிலே அடுத்த காற்று சுழற்சி வரும். இதுல இப்போ பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு காற்று சுழற்சி சுத்தமா நெருங்க விடாது. இதனால மேகமூட்டம் மட்டும்தான் மிரட்டு வானிலை தான். அதனால அறுவடை விவசாயிகளுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. ஆகவே நீங்கள் நிம்மதியாக அறுவடை செய்யலாம். இதற்கு அடுத்தபடியாக இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தேதிகளில் வரக்கூடிய காற்று சுழற்சி தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகளை தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் கொடுக்கலாம். இலங்கைக்கு கண்டிப்பாக கொடுக்கும், தென் மாவட்டங்களுக்கு தூறல் கொடுக்கலாம். அதுவும் மிரட்டு வானிலையாகத்தான் இருக்கும் போல் தெரிகிறது. ஆக இந்த புயல்கள் முற்றிலுமாக செயல்படுவதற்கு செயலிழ செயலிழப்பதற்கு இன்னும் ஒரு பதினைந்து நாட்கள் எடுத்துக்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இவை எல்லாமே கட்டுப்பாட்டை அடுத்தடுத்து ரெண்டு, ஒன்று போனாலும் இன்னொன்று என்று மேலும் ஒன்று ஆஸ்திரேலிய பகுதியிலிருந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எல்லாமே இப்படி, அதாவது இந்திய பெருங்கடல்ல ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதியிலிருந்து இந்திய பெருங்கடலோட, அதாவது மொரீஷியஸ் ஆஸ்திரேலியா இடைப்பட்ட பகுதிக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவை எல்லாமே தமிழ்நாட்டிற்கு மழையை மழை அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய காற்று சுழற்சியை முன்னேற விடாமல் தடுக்கும். இதனால மார்ச் இரண்டாம் தேதி வரக்கூடிய காற்று சுழற்சி அப்போ எந்த நிகழ்வும் பெரிதாக ஒரு பாதிப்பை கொடுக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சற்று முன்னேறி வந்து தூறல் நனைக்கும் மழை லேசான மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆக பனிரெண்டு வாய்ப்பு மிரட்டல், இருபத்தி ரெண்டு வாய்ப்பு மிரட்டலோட தூறல், மார்ச் ரெண்டு தான் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது தொடர்ந்து நீங்கள் அப்டேட்ஸை பார்த்து இருக்கவும். ஆக மார்ச் ரெண்டு மூன்று நாலு நனைக்கும் மழை லேசான மழை இருக்கலாம், இலங்கைக்கு கண்டிப்பாக இருக்கும். ஓகே, அதற்கு பிறகு வளிமண்டலம் எல்லாமே சாதகம் அடைந்துடும். வளிமண்டலம் அதற்கு பிறகு சாதகம் அடையும். உங்களுடைய கற்பனைக்காக, புரிதலுக்காக, அறிதலுக்காகத்தான் இந்த படத்தை நான் உங்களுக்கு வழங்கி இருக்கிறேன். தென்னரை கோளத்தில் சூரியன் குத்துக்கதிர் அங்கே இருக்கிறது. நிகழ்வுகளின் எண்ணிக்கையை பாருங்கள். நிகழ்வுகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மடகாஸ்கருக்கும் மொசாம்பிக்கும் இடையில ஒரு நிகழ்வு. நிலநடுக்கோட்டில் ரெண்டு புயல், வலுவான புயல், இருநூத்தி எண்பத்தி ஒரு கிலோமீட்டர் ஸ்பீடு ஒன்று, நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடு ஒன்று. அடுத்தது ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதியில் எண்பத்தைந்து கிலோமீட்டர் ஒரு மண்டலம், எழுபத்தைந்து மன்னிக்கவும் எழுபத்தைந்து கிலோமீட்டர் ஒரு மண்டலம். ஆகவே இப்படி நான்கு நிகழ்வுகள் இருக்கிறது. இன்னும் இப்படி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நிகழ்வுகள் இருக்கிற காரணத்தினால்தான் குளிரை கொண்டு வருகிறது. உயரழுத்தம் வந்து மூடுபனியை கொடுக்கும். கிழக்கு காற்று வடகிழக்கு காற்று நுழைந்தால் குளிர் கொடுக்கும். இப்பொழுது உயரழுத்தமும் குளிரும் இரண்டும், அதாவது பனிப்பொழிவும் குளிரும், அதாவது நீர் பனியை கொடுத்து கொண்டு குளிரை கொடுத்து கொண்டிருக்கிறது. பகலிலே பார்த்தீங்கன்னா வெப்பம் கடுமையாக உயரச் செய்யும். இதற்கு காரணம் உயரழுத்தம். உயரழுத்தம் இருந்தாலே மேக உற்பத்தி இருக்காது, மேகம் தடுக்கும்.
அதாவது மழைப்பொழிவை தடுக்கும். இதனால மேகம் இல்லைன்னாலே வெயில் கூடும். அதனால பகல்ல வெயில் முப்பத்தி ஐந்தரை டிகிரி வரைக்கும் சென்று விட்டது. முப்பத்தி ஐந்தரை முப்பத்தி எட்டு தான் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட். அதனால முப்பத்தி இன்னும் நூறு டிகிரி போல, நூறு டிகிரிக்கு கீழே தான் இருக்கு. முப்பத்தைந்து டிகிரி, முப்பத்தி ஐந்து புள்ளி ரெண்டு டிகிரி நேற்றுக்கு திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூரில் பதிவாகி இருக்கிறது. கரூர் மாவட்டம் கரூர் பரமத்தில முப்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து நேற்று முன்தினம், நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து, இன்றைக்கு இதேதான் தொடரும். அதே ஊர்ல இரவு என்ன குறைந்தபட்ச வெப்பநிலை மிகவும் குறைந்து காணப்படுகிறது. பதினைந்து டிகிரி செல்சியஸ் சமவெளி பகுதிகளில் கரூர் பரமத்தில பதினைந்து டிகிரி செல்சியஸ். ஒரே ஊரிலே இரவிலே பதினைஞ்சு டிகிரி, பகலிலே முப்பத்தைந்து டிகிரி. ஆக இருபது டிகிரி வேறுபாட்டுடன் பகல் இரவு மாறுபாடு, வெப்ப உயர்வு, அதாவது வெப்ப அதிகபட்ச வெப்பநிலையும் குறைந்தபட்ச வெப்பநிலையும் இருபது டிகிரி வித்தியாசப்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவற்றுக்கெல்லாம் காரணம் உயரழுத்தமும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த காற்று தாழ்வு அமைப்புகளும் புயல்களும் தான். ஆகவே தொடர்ந்து சூரியன் கொத்துக்கதிர் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டை அடைந்து நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே வரத் தொடங்கியதும் வளிமண்டலம் சாதகமாகி கண்டிப்பாக மார்ச், ஏப்ரல், மே தாழ்வு அமைப்புகளுக்கும் வெயிலுக்கிடையே மழை பொழிவும் வலுவான நிகழ்வு மாதம் ஒன்றும் ஏப்ரல் மேல மாதம் ஒன்றும் இருப்பதற்கு உறுதியாக இருக்கிறது. அதுல எந்தவித நான் மாற்று கருத்தையும் பின்வாங்குதலுக்கோ அல்லது யோசனைக்கோ இல்லை. ஆனால் நிச்சயமாக உறுதியாக தெரிவிக்கிறேன், ஏப்ரலில் ஒரு நிகழ்வு, மேயில் ஒரு நிகழ்வு, வலுவான நிகழ்வான மழை மழை தரும் நிகழ்வாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அது அனைவருக்கும் ஒரே நேரத்தில் மழை பொழிவை கொடுக்காது. சிஸ்டம் எங்கே வருதோ, எந்த இடத்தில் கிடக்குது, எங்கே இருகாற்று இணைவு, இதெல்லாம் பொறுத்து தான் அமையும். கண்டிப்பாக இந்த ஆண்டு கோடையில் சராசரி வெப்பமும் சராசரிக்கு கூடுதல் மழையும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆக வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். அறுவடை விவசாயிகளுக்கு அச்ச அச்ச அதாவது அச்சமோ அறுவடை விவசாயிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத மிரட்டும் வானிலை மட்டும் பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு கொடுத்துவிட்டு மார்ச் ரெண்டுக்கு பிறகு மழைக்கு சாதகம் இருக்கிறது. உறுதியான மழை, கனமழை எல்லாம் மார்ச் இறுதியிலிருந்து ஏப்ரல் மேல ஏப்ரல் மேல மாதம் ஒரு நிகழ்வு நிகழ்வு மழை பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்று தொடர்ந்து அறிவிக்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் துல்லியம் அறிந்து வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும், இடைவெளி, மழைப்பொழிவு, இடையூறு இவையெல்லாம் அப்டேட்ஸில் அறிந்து அறுவடை, விதைப்பு மற்றும் பூச்சி விரட்டடித்தல் போன்ற பணிகளை செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.